மதுரையின் பிரதான சாலையில் இளைஞர் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். தலையில் கல்லை போட்டு இளைஞர் கொலை செய்யப்பட்டது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பாக முழு விவரங்களை செய்தியாளர் ஜான் கிறிஸ்டபரிடம் கேட்போம். ஜான், உங்களுடைய தகவல்களை பதிவு பண்ணுங்க.
மதுரையில் உலக தமிழ் சங்க பிரதான சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்த இளைஞர் தலையில் கல்லை போட்டு படுகொலை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை உலக தமிழ் சங்க பகுதியில் உள்ள கரும்பாலை பிரதான சாலையில் அப்பகுதியை சேர்ந்த இசக்கிமுத்து என்ற இளைஞர் மர்ம நபர்களால் தலையில் கல்லை போட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இது குறித்து அண்ணாநகர் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பொதுமக்கள் நடமாட்டம் உள்ள பிரதான சாலையில் இளைஞர் தலையில் கல்லை போட்டு கொலை செய்த சம்பவம் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. இந்த இசக்கிமுத்து என்பவர் சில நாட்களாக வெளியூரில் தங்கி தனது மனைவியுடன் வசித்து வந்துள்ள நிலையில் அண்மையில் மதுரை வந்த நிலையில் இன்று மாலை தற்போது கொலை செய்யப்பட்டுள்ளார். இவர் பகுதியில் உள்ள புரோட்டா கடையில் புரோட்டா மாஸ்டராக பணியில் சேர்ந்து பணி செய்து வருகிறார். குறிப்பாக கொலை செய்யப்பட்ட இந்த இளைஞரானவர் பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவர் என்பதும் தெரிய வந்துள்ளது. மேலும் மாற்று சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை இவர் திருமணம் செய்த நிலையில் வெளியூரில் வசித்து வந்த நிலையில் தற்போது மதுரைக்கு வந்த நிலையில் இவர் இப்போது கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக மதுரை அண்ணாநகர் காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
கொலை செய்யப்பட்ட போது அவர் வீட்டின் உள்ளே இருந்தாரா? இந்த கொலை சம்பவம் எப்படி அரங்கேறியது? எத்தனை பேர் இந்த சம்பவத்தில் தொடர்பு இருக்கலாம் என போலீசார் தெரிவிக்கின்றனர்.
பிரதான சாலையில் இவர் மாலை வேளை என்பதால் ஒரு 6:30 மணி அளவில் அவர் வீட்டில் தெருவில் உள்ள அந்த பிரதான சாலையில் தான் நடந்து கொண்டு சென்று கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த மர்ம நபர்கள் அப்பகுதியில் கீழே கிடந்த கல்லை எடுத்து அவரை கொலை செய்ததாக அப்பகுதி மக்கள் தற்போது கூறியுள்ளனர். காவல்துறையினர் அங்கு அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு மேற்கொண்டு இந்த கொலைக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் அவர் மனைவி வழியே வேறு கடைக்கு ஏதோ சென்றுள்ளார் போல. இவர் இந்த தகவல் கேட்டு அவர் மனைவி வந்து சாலையில் அமர்ந்து மயங்கிய நிலையில் கதறி அழுதார். இது அப்பகுதியில் இருந்தவர்களே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இளைஞர் ஒருவர் சாலையில் குறிப்பாக பொதுமக்கள் அதிகமாக நடமாடும் பிரதான சாலையில் கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காவல்துறையினர் விசாரணை துரிதப்படுத்தி அப்பகுதியில் மதுரை மாநகர டிசி அவர்கள் ஆய்வு மேற்கொண்டு இந்த கொலைக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்.
மாற்று சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்ததால் அவருக்கு உயிருக்கு ஏதேனும் அச்சுறுத்தல் இருந்ததா? இதன் காரணமாகத்தான் அவர் இத்தனை நாட்கள் வெளியூரில் வசித்து வந்தாரா? இது தொடர்பாக போலீசார் ஏதேனும் தகவல்கள் தெரிவிக்கின்றனரா?
அவர்கள் சில காலம் மாற்று சமூகத்தை சேர்ந்த பெண்ணை திருமணம் செய்த நிலையில் அவர் வெளியூரில் தான் வசித்து வந்துள்ளார் என்பது காவல்துறை முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அண்மையில் அவர்கள் ஏதோ ஒரு பணி நிமித்தமாக தான் மதுரை வந்தார் என கூறப்படுகிறது. மேலும் இவர் மீது சில வழக்குகள் இருப்பதாகவும் காவல்துறையினர் தற்போது தகவல் தெரிவித்தனர். அது முழு விவரம் கிடைத்தவுடன் தான் காவல்துறையினர் அதை உறுதிப்படுத்த முடியும் என கூறியுள்ளனர்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ஜான் கிறிஸ்டபர்.
உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் திருவாய் மலர்வாய் திங்கள்தோறும் இரவு 8 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.